பாரதிய ஜனதா கட்சி கடலூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் மணிகண்டன் அவர்களுடைய தலைமையிலே மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் கட்சியினுடைய கொடிகளை ஏற்றி பூத் கமிட்டி நிர்வாகிகளை சந்திப்பது, தாய்மார்களை சந்தித்து பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் மூலம் பயனடைந்த அந்த மக்களை சந்திப்பது என்று பல மக்கள் நலப் பணிகளுக்காக சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு திமுக ஆட்சி என்பது மக்கள் வெறுக்கக்கூடிய ஆட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை குறிப்பாக பெண்களும் தாய்மார்களும் கண்ணீரோடு சொல்லக்கூடிய சூழல் ஒரு பக்கம். திமுக ஆட்சி வந்த பிறகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்னவெல்லாம் திட்டங்கள் இங்கு கொடுத்தார்களோ அந்த திட்டங்கள் அத்தனையும் மறைத்து மக்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டும் அரசாக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் திட்டத்திற்கு சொந்தக்காரர் போன்று அவர் நடைமுறைப்படுத்தக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் மக்கள் பார்த்து வேடிக்கையாக சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய ஆட்சியில ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திமுகவின் அமைச்சர்கள் சிறைக்கு செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் ஊழலை ஒட்டுமொத்தமாக ஒழிக்கக்கூடிய ஒரே ஆற்றல் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கிறது என்ற உண்மையை புரிந்திருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக 2024 தமிழகத்துல இரட்டை இலக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை தாமரை சின்னத்தில் வெற்றி பெற வைத்து பாராளுமன்றத்திற்கு அனுப்பும். ஆண்ட கட்சிகள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஆளும் கட்சிகளாக இருக்கட்டும், இவர்களுடைய தேர்தல் நாடகம் என்பது இரு சமூகத்தை குறிவைத்துதான். ஒன்று பட்டியல் சமூகத்தை குறிவைப்பார்கள், இன்னொன்று சிறுபான்மை சமூகத்தை குறிவைப்பார்கள். இந்த ரெண்டு சமூகத்தை ஏன் குறிவைக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு சமூகமும் சீக்கிரம் உணர்ச்சி வசப்படக்கூடிய சமூகம். ஒரு பொய்யை கூட உண்மையை மாதிரி சொன்ன உடனே நம்புற சமூகம், விசுவாசம் மிக்க சமூகம். அதனால இந்த சமூகங்களை ஏமாற்றணும் என்பதற்காகத்தான் திருமாவளவன் போன்றவர்களையும் அதே போன்று இந்த கம்யூனிஸ்ட் கயவர்களையும் காங்கிரஸ் கயவர்களையும் கையில் வைத்துக் கொண்டு ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தோழன் என்ற வேடம் போடுவது, இன்னொரு பக்கம் பட்டியல் சமூகத்தினுடைய தோழன் என்ற வேடம் போடுவது. ஆனா இவர்கள் எவ்வளவு மோசமா போயிட்டாங்கன்னா, பாராளுமன்றத்திலேயே ஒரு பட்டியல் சமூகத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களை இழிவாக திமுகவுடைய அமைச்சர் பேசுகிறார்னா இதை விட ஒரு அசிங்கத்தை எங்கேயாச்சும் பார்க்க முடியுமா? பட்டியல் சமூகத்திற்கு எதிரான ஒரு கட்சி இருக்கிறது என்றால் வெளிப்படையாக அது திமுக என்று சொல்லலாம். சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது வெளிப்படையாக திமுக என்று சொல்லலாம். 2024 ஊழல் உள்ள ஆட்சியை ஆதரிக்கப் போகிறோமா அல்லது ஊழலற்ற உலகின் குருவாக மாற்றக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்கிற ஒரு மாமனிதனை ஆதரிக்கப் போகிறோமா என்பதுதான் பாஜகவுடைய பிரச்சாரமாக இருக்கும். தாமரை வெல்லும், தமிழகம் சாதனை படைக்கும்.
ஏன் நிதியமைச்சர் சொன்னாரு, திமுக நிதியமைச்சர் PTR Thiagarajan, ஒரு வருடத்திற்கு 35,000 கோடி ரூபாய்களே உதயநிதியும் ஸ்டாலின் ஐயா அவருடைய மருமகன் சபரீசனும் சேர்ந்து கொள்ளையடிக்கிறார்கள் என்று திமுக அமைச்சர் PTR Thiagarajan சொன்னாரே. அப்படிப்பட்ட கொள்ளையடிக்கிறவர்கள் தான் உங்களுக்கு பிரம்மாண்டமா தெரியும். ஏழை மக்களின் கஷ்டத்திற்காக நடந்து அந்த மக்களின் உணர்வுகளோடு உணர்வுகளாக ஒட்டி வாழ்கிற எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்களை நீங்கள் சீப் என்று சொல்கிறீர்கள் என்றால், சாதாரணமானவன் என்று சொல்லுகிறீர்கள் என்றால், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2024 பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 11வது முறையாக செங்கோட்டையில் கொடியேற்றக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அதே போன்று 2026 ஜார்ஜ் கோட்டை சென்னையில் எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வராக செங்கோட்டையில் கொடியேற்றி, நீங்கள் தான் தரம் கெட்ட அரசியல்வாதிகள், நீங்கள் தான் அன்பிட் அரசியல்வாதிகள், திமுகவுடைய இந்த அன்பிட் அரசியலை ஒதுக்கிவிட்டு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்த அவர் தலைமையில் இன்றைக்கு நாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம். மாபெரும் மாற்றத்தை இன்றைக்கு தமிழகம் காணவிருக்கிறது. உண்மையான ஊழலற்ற ஒரு ஒன்றுபட்ட பாரதத்தை உருவாக்க நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து பாடுபடுவோம். தமிழகத்தை வளர்ச்சிக்கு பாதையில் கொண்டு செல்வோம். தாமரை மலர வைப்போம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். இங்கு மட்டுமல்ல, தேசமெங்கும் ஒரே சின்னம், அது தாமரை என்கிற வெற்றி சின்னம் என்பதை நாம் பறைசாற்றுவோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறுவது எல்லா புகழ்களுக்கு ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.
கிருஷ்ணமூர்த்தி நன்றி சொல்லுவார்.